இருக்கிற அந்த ஒரு பேஷன் வந்து நான் வேற யாருக்கிட்டயும் நான் பார்க்கல, not at such a young age. And அவன் சொல்றது மட்டும் இல்ல, செஞ்சு காமிச்சிட்டான். Many times when he produces or when he does music, he say ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ண.
First, what is the first that you said?
Sea fantasy.
Ah, yeah, yeah, அவங்க அப்பவே ஃபேஸ் பண்ணிட்டாங்க இதை. இது first sea fantasy adventure in India, first time பண்றோம், பெரிய பட்ஜெட்ல பண்றோம். ஓ சூப்பர் சூப்பர் ஜிவி பண்ணுங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து of getting excited about everything that he does, the conviction.
அப்புறம் அதோட ஆர்டிஸ்ட், அப்புறம் என்னன்னா அதோட விஎஃப்எக்ஸ் ஒர்க் உடைய அந்த ரியாலிட்டி வந்து உண்மையிலேயே வந்து நிச்சயமா இது கரெக்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு வந்து ஆஹ் நம்புறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் ஆஹ் தமிழ் சினிமால திரைப்பட உலகத்துல வந்து அஹ் படம் எடுத்து ரிலீஸ் பண்றது வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு ஆஹ் விஷயமா தான் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரி
அண்ட் திவ்யா பாரதி மேம், உங்களுடைய பேச்சுலர்ல உங்க ரெண்டு பேரோட பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது with respect to the songs and everything. And finally it is happening again for this film அப்படின்னும் போது.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது, five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நான் I should start with G V. ஜிவியோட first quality, characteristic quality தான். ஆம், அஹ், எந்த நேரத்துலையும் டயர்டே ஆக மாட்டார். ஏன்னா நான் நான் வந்து நைட் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு, அதை பத்தி பேசலாம், அஹ், எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவர் நீங்க எங்க இருக்கீங்க, இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இப்ப இல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி. ஆஹ், நீங்க எங்க இருக்கீங்க? நான் இங்கே தான் இருக்கேன், பக்கத்துல தான் இருக்கேன், நான் ஸ்டுடியோல தான் இருக்கேன், வாங்க அப்படின்னு. He is never avoided work. வேலை செய்யணும்னா ஆஹ் ஐயோ இப்போ டயர்டா இருக்கு, இந்த படம் போயிட்டு இருக்கேன், அந்த படம் போயிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட வந்து அந்த மாதிரி கிளாஷ் வந்ததே கிடையாது. எந்த டைரக்டர் எந்த நேரத்துல நான் உங்களை மீட் பண்ணணும்னாலும் இம்மீடியட்லி ஹீல் have time. அது வந்து ஒரு பெரிய skill. And he is never been tired. And எப்பவுமே ஒர்க் பண்றதுக்கு யோசிச்சதே கிடையாது. அண்ட் ஒரு பத்து வருஷம் மியூசிக் டைரக்டரா இருந்துட்டு தென் சடன்லி செட், எனக்கு போர் அடிக்குது, I want act. அப்போ ஆஹ் எதுக்கு நடிக்கிறீங்கன்னு கேட்ட, எதுக்கு நடிக்க போறீங்கன்னு கேட்ட ஆட்கள்ல நானும் ஒரு ஆள் தான். எதுக்கு உங்களுக்கு தான் மியூசிக் தான் பண்ணிட்டு இருக்கீங்களே, நல்லா தானே இருக்குது, பண்ணலாமே அப்படின்னா, இல்ல இல்ல I want try it. சரி பண்ணுங்க. தென் அங்கிருந்து எஸ் இல்ல ஆக்சுவலா அவர் என்ன சொன்னார்னா, இல்ல எனக்கு ஒரே ரூம்குள்ளேயே இருந்து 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 ரொம்ப போர் அடிக்குது எனக்கு, I want to go out, நான் எப்படி வெளியே போறது, I want to be an actor அப்படின்னாரு. சரி ஓகே பண்ணுங்க. I was not very convinced. பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருந்ததுன்னா, ஒரு கம்போசரா நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்ப இவர் எதுக்கு நடிக்க போறாரு அப்படிதான் எனக்கு தோணுச்சு அந்த நேரத்துல. ஆனா அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரோட மியூசிக்கோட ஃபிளேவர், அதோட டெப்த், அதோட ரேஞ்ச் இன்னும் அதிகமாச்சு. Which means the experience of being an actor has contributed to him being a better composer. அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு ஒர்க்கையும் தனக்கு தனக்குள்ள தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எப்பவுமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். And he is learning every day, கத்துக்கிறதுக்கு ஓப்பனா இருக்காரு. And from the first film, இப்போ இந்த படத்து ட்ரெய்லர் அந்த சாங்ஸ் வரைக்கும், the way as an actor he has improved himself, evolved, எவ்வளவு கம்ஃபர்டபுளா இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா அவரால் இருக்க முடியுதுன்றது வந்து அகைன் அவர் தொடர்ந்து கத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு, தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. He is working on himself, he is working on the craft, he is working on the artistic abilities of his potential. தனக்குள்ள இருக்கிறத இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. அண்ட் இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி, வெற்றி, I'm I'm going to become a producer அப்படின்னாரு. ஓ பண்ணுங்க அப்படின்னு. நான் பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபிலிம் பண்றோம், நாங்க சூப்பரான ஒரு படம் பண்றோம், நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்றேன். ஓ சூப்பர், நல்லா பண்ணுங்க அப்படின்னு. யாரு டைரக்டர் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர், சூப்பர் படம், பயங்கரமான படம், சூப்பரா இருக்கு, நான் பண்றேன், பயங்கரமா. இது வந்து first, what is the first that you said? Sea
Sea fantasy.
அவங்க அப்பவே ஃபேஸ் பண்ணிட்டாங்க இதை. இது first sea fantasy adventure in India, first time பண்றோம், பெரிய பட்ஜெட்ல பண்றோம். ஓ சூப்பர் சூப்பர் ஜிவி பண்ணுங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து of getting excited about everything that he does, the conviction he has to do a film like that. And அவர் அஸ்வத் சொன்ன மாதிரி நானும் அந்த செட்டுக்கு போனேன். நான் எதுக்கு போனேன்னா, எனக்கும் வந்து ஒரு படத்துக்கு இந்த மாதிரி ஒரு லான்ச் அதுல எல்லாம் வந்து ஏதோ இருக்குன்ட்டு, சரி என்ன பண்ணிருக்காங்க செட்ல பார்க்கலாம் அப்படின்னு போனேன். போனா I was amazed. உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ராடினரி செட்டு பண்ணிருந்தாங்க. அது உள்ள போனா அந்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் காட்டினாங்க, அந்த ஹைட்ராலிக் எப்படி, அந்த லான்ச் எப்படி மூவ் பண்ணுது, வேவ்ஸ் எப்படி வருது. அண்ட் அவர் வெறும் மழை தான் சொன்னாரு, பனி வேற வந்துச்சு, மழை பனி எல்லாம் வந்தது, பயங்கரமா இருந்தது. இப்போ நான் வந்து எனக்கு மைண்ட்ல ஒரு பட்ஜெட் கால்குலேஷன் இருந்தது. ஓகே சரி இவ்வளவு பட்ஜெட் ஆயிருக்கும். நான் யோசிக்கிறேன், படத்தோட பட்ஜெட்டே இதுல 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 வந்து ஒரு ஒரு இதை விட கொஞ்சம் தானே சொன்னாங்க, அதிகமா தானே சொன்னாங்க, மொத்த பட்ஜெட் இதுல போட்டா எப்படி படம் எடுப்பாங்கன்னு நான் என்ன பட்ஜெட் ஆச்சுன்னு சொன்னேன், கேட்டேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுல டென் பர்சன்ட் தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. Extraordinary work. இவ்வளவு பெரிய ஒர்க்கை இவ்வளவு காஸ்ட் எஃபெக்டிவா எப்படி அச்சீவ் பண்ணாங்கன்னே தெரியல. நான் ரெண்டு மூணு தடவை கேட்டேன், அதான் பட்ஜெட்டா அதான் பட்ஜெட்டா பயங்கரமா இருக்கு பயங்கரமா இருக்கேன்னு கேட்டேன். Very beautifully done set. And அந்த செட்ல எல்லா நடிகர்களும் சொன்ன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மேல ஏறி போறதுக்குள்ளே அந்த தண்ணி எல்லாம் பட்டதால ரொம்ப ஸ்லிப்பரியா இருந்தது. அதுல மழையை போட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணி இதுல நடிக்கிறது வந்து உண்மையிலேயே கஷ்டமா தான் இருந்தது. பட் then கஷ்டப்படுறது தான் அந்த அந்த ரிசல்ட் இருக்கும். And we are ready to do it. So அந்த அவ்வளவு கன்விக்ஷனோட ஒரு ப்ரொடியூசரா அண்ட் ஒரு ஆக்டரா ஒரு கம்போசரா ஜிவி ஒர்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமான டிரெக்டர். அவரை வந்து we need to, it's not easy to convince people with our ideas. ஏன்னா ஒரு டைரக்டர் வந்து எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டருக்கு அவங்க சொல்ற வார்த்தையை வச்சு ஒருத்தர் பணம் போடணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க வந்து it is not just your words or idea, it is your personality and your character. உங்களை நீங்க எப்படிப்பட்ட மனிதர்ன்றதாலதான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கே தவிர not just because of your idea. So நீங்க அதையும் நீங்க வந்து கவனமா you just keep yourself intact, save yourself from whatever that's going to come after this. வெற்றிக்கு பிறகு வரக்கூடிய எல்லாத்துல இருந்தும் பத்திரமா உங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க. And the whole team, cinematography, அன்னைக்கு நான் அங்க வரும்போதே பார்த்தேன் அந்த வே the shooting. And இப்போ இங்க ஃபைனல் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல work. And all the actors and the technician. This is basically a technicians film. Technicians எல்லாருமே ரொம்ப சிறப்பா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்ம whatever that we have seen அதுலயே நமக்கு தெரியுது ரொம்ப நல்ல work, cinematography, art direction, V F X, and as always assistant directors and assistant, all the எல்லா டிபார்ட்மெண்ட்டுடைய உதவி இயக்குநர்கள், உதவி ஒளிப்பதிவாளர்கள், ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டினுடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் பெருசா இருக்கு. அண்ட் நடிச்ச எல்லா நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தினுடைய கமர்ஷியல் சக்சஸ் ஜிவி ஜிவி மாதிரி ஒரு பேஷனட்டான ப்ரொடியூசரை இன்னும் நிறைய படங்கள் எடுக்க வைக்கும். And I wish the whole team a big success. Thank you. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சார் வணக்கம், வெற்றி சார், மற்ற எல்லாருக்கும் வணக்கம். அஸ்வத் வாழ்த்துக்கள். ஆம், ஜி சார் வந்து இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்தே பயங்கர நம்பிக்கையோட, அவர் என்ன சொல்றது, ஒரு பயங்கர எனர்ஜியாவே இந்த படத்தை பத்தி பேசிட்டே இருப்பாரு. ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்தே அந்த விஷுவல்ஸை காட்டி, ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக வந்து ஒர்க் ஆகும், இந்த படத்து மேல அவருக்கு வந்து பெரிய ஆஹ், நம்பிக்கை இருக்கு. ஆனா என்னன்னா ஒரு பட்ஜெட்டை மீறி செலவு பண்றது ஒரு பயம் கூட இல்லாம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டிரெக்டருக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்பிக்கை அப்படின்றது வந்து அஹ், ரொம்ப ரொம்ப முக்கியமா நான் பாக்குறேன். அப்புறம் கிரியேட்டர்ஸை கிரியேட்டர்ஸை நம்புறது, கான்செப்டை நம்புறது. ஒரு புதுசா ஒரு கான்செப்ட் வருதுன்னா இதுக்கு முன்னாடி வந்து அது ஒர்க் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்பி ஆஹ் இப்படி ஒரு விஎஃப்எக்ஸ் டீமையும் நம்பி அவங்க மேல நம்பிக்கை வச்சு, ஏன்னா நம்ம கிட்ட வந்து பெரிய பொருளாதார பலம் இல்லை. ஆஹ் ஒரு மாதிரி ஒரு பயங்கர டெக்னிக்கலா ஒரு விஎஃப்எக்ஸ்ல வந்து செம சூப்பரா சவுண்டா ஒரு படம் பண்றது அப்படின்றது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச். அந்த சேலஞ்சை வந்து நான் கேட்டேன், விஎஃப்எக்ஸோட பட்ஜெட்டை கேட்டேன். இந்த படத்துக்கும் இவங்க காட்டின விஷுவல்ஸ்க்கும் வந்து நிச்சயமா அந்த பட்ஜெட் பத்தாது. ஆனா அந்த பட்ஜெட்ல இதை அச்சீவ் பண்ணியிருக்கிறது பயங்கர கன்வின்சிங்கா இருந்தது. அந்த விஷுவல்ஸ் ஆரம்பத்துல இருந்தே வந்து ஆம், அந்த விஎஃப்எக்ஸ் டீம் மேல ஜிவி சாருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. அவர் தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டே இருந்தாரு. அண்ட் இந்த டீம் மேல, குறிப்பா டிரெக்டர் மேல, அண்ட் வந்து இங்க இருக்கிற எல்லாரும் அந்த டெக்னீஷியன்ஸ் மேல, இங்க பேசின எல்லார் மேலயும் வந்து அவர் தொடர்ந்து பயங்கர நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாரு. அண்ட் இந்த படம் ஆம், என்னன்னா அவர் வந்து வேற எந்த படத்தை பத்தி பேசினாலும் வந்து கிங்ஸ்டனை பத்தி பேசுவாரு. அவர் போஸ்டரை காட்டுவாரு. அவர் வீட்டுல நான் பாருங்க இப்படி ஒரு படம் பண்ணிருக்கோம், ரொம்ப நாளா ரொம்ப நாளா விற்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காரு, இது எப்படியாவது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. அது நிச்சயமா ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த ட்ரெய்லர் பாக்குறப்போ வந்து அதோட visual quality, sound and music எல்லாமே பயங்கர பிளெண்ட் ஆயிட்டு, அப்புறம் அதோட ஆர்டிஸ்ட், அப்புறம் என்னன்னா அதோட விஎஃப்எக்ஸ் ஒர்க் உடைய அந்த ரியாலிட்டி வந்து உண்மையிலேயே வந்து நிச்சயமா இது கரெக்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு வந்து ஆஹ் நம்புறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆஹ் ஆஹ் தமிழ் சினிமால திரைப்பட உலகத்துல வந்து அஹ் படம் எடுத்து ரிலீஸ் பண்றது வந்து ஒரு பெரிய சவாலான ஒரு ஆஹ் விஷயமா தான் தொடர்ந்து இருந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரி கண்டென்ட் பேஸ்டு படத்தை நம்பி ஆஹ் எடுத்து இது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அதை அச்சீவ் பண்றதுக்கு வந்து போராட்டிட்டு இருக்க இந்த குழுவுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் வந்து ஜிவி சார் வந்து ஆஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெற்றிமாறன் சார் படம் பண்ணிட்டு இருக்கிறப்ப வந்து நான் யோசிப்பேன், எப்படி இவர் வந்து இவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்றாரு, என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிப்பேன். என்ன மியூசிக் சென்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கப்போ எனக்கும் அவருக்கு வந்து ஒர்க் பண்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. உம் ஜி நம்மள பேச விட மாட்டாரு. நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு இமேஜினேஷன்ல வந்து போயிடுவாரு, இப்படிதானே சார் வேணும் அப்படின்னு கேட்பாரு. அண்ட் வந்து ஹம், ஆஹ் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எனக்கு வந்து கதை சொல்றதே சரியா வராது. அப்புறம் வந்து சுச்சுவேஷனும் இன்னும் பயங்கரமா சொல்லுவேன் நானு. அப்புறம் வார்த்தைகள்ல எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைகள் எழுதியும் வந்து சொல்ல வராது. ஆனா அந்த சொல்ற அந்த வார்த்தைகள் அற்ற ஒரு இடைவெளிய உம், சரியா புரிஞ்சுக்கிற ஒரு டெக்னீஷியனா நான் வந்து ஜீவிய பாக்குறேன். உண்மையிலேயே வந்து அது ரொம்ப முக்கியமானதா, என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பாக்குறேன். ஏன்னா வந்து சில விஷயங்களை நம்மளால சொல்லி புரிய வைக்கவே முடியாது. அது அப்படியே கி- மண்டையில இருக்கோ இல்ல நெஞ்சில இருக்கோ, அதுல இருந்து வெளியே வரும் வராது. அது எழுத்தாவும் எழுத முடியாது. அது எழுத முடியாததை வந்து நான் சொல்லி புரிய வைக்கிறது வந்து ரொம்ப சவாலான விஷயம். ஆனா வந்து எனக்கு சந்தோஷ் அந்த மாதிரி பயங்கர கம்ஃபர்டபுளான ஒரு மியூசிஷியன் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து ஜி வந்து பயங்கர கம்ஃபர்டபுளா இருந்தாரு. நேத்து கூட வந்து வேட்டுவன் பத்தி அவர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறப்ப வந்து கதையே பெருசா சொல்லல. ஆனா அதுக்குள்ள வந்து ஒரு மூணு டீம் ரெடியா அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிட்டாரு. சோ இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சவுண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி வந்து ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, என்ன இன்னும் சரியா புரிஞ்சுக்கிற ஒரு டெக்னீஷியனா அண்ட் ஒரு ஆர்டிஸ்டா ஜிவி இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன். அண்ட் வந்து இந்த டீம் மேல அண்ட் எல்லார் மேலயும் வந்து பெருசா நம்பிக்கை எடுத்து இந்த படத்தை வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அது பெரிய சக்சஸ்ஃபுல்லா அமையணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து அஹ், கமல் வாழ்த்துக்கள். ஒரு பெரிய ஒரு கனவோட நீங்க இந்த படத்தை வந்து எடுத்து எடுத்திருக்கீங்க. அண்ட் வந்து it is not possible. இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் படத்துல இப்படி ஒரு பட்ஜெட் கிடைக்கிறதும் பாசிபிள் இல்லை, அப்படி இப்படி ஒரு கதை யோசிச்சு எடுக்கிறதும் வந்து இங்க பாசிபிள் இல்லை. அண்ட் ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் டிரெக்டர்ஸ் வந்து நிறைய லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் படம் பண்ணிட்டு செகண்ட் டைம் பண்றது இன்னும் நிறைய லிமிடேஷன் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அப்ப ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கிறதே பயங்கர லிமிடேஷன். அந்த லிமிடேஷனை வந்து இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் ஜானர்ல இருந்து வந்து உங்களை நம்பி இப்படி ஒரு படத்தை கொடுத்து, ஆனா நீங்க வந்து டெக்னிக்கலா பயங்கர எக்யூப்டா ஒரு படத்தை வந்து ஒரு ட்ரெய்லரை நீங்க வந்து கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா அண்ட் வெரி பாசிட்டிவா இருக்கு. நிச்சயமா இந்த படம் வந்து ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் படமா அமையணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். தயாரிப்பாளருக்கும் வந்து ஒரு பெரிய வெற்றி படமா அமையணும், தொடர்ந்து நடிக்கணும். என்னுடைய ப்ரொடக்ஷன்லயும் அவர் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு அவரு. அண்ட் வந்து இவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணிருக்காரு. இந்த ஜேர்னி வந்து தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். அண்ட் திவ்யபாரதி அண்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நடிச்சிருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அஹ் மூர்த்தி சாரும் அந்த செட்டை வந்து செம இன்ட்ரெஸ்டிங்கா போட்டிருக்காரு. அந்த விஷுவல் வந்து சினிமாவோட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அண்ட் மூர்த்தி சார் செம நல்ல ஒரு செம சூப்பரா எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு, உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒர்க் பண்றதுல இன்னைக்கு இருக்கிற முக்கியமான ஒரு ஆர்ட் டைரக்டா வந்து நான் மூர்த்தி சாரை வந்து நான் வந்து பாக்குறேன். அண்ட் வந்து அண்ட் சின்ன படங்களுக்கு மக்கள் வந்து திடீர்னு ஒரு பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து கண்டென்ட் பேஸ்டு படங்கள் ஒர்க் ஆகிறதுனால தியேட்டர்ல நிறைய பேர் வரதை நம்ம பார்க்கிறோம். சமீப சமீபத்துல வந்து அதுக்கு குடும்பஸ்தன் அண்ட் டிராகன் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணமா நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் தயாரிப்புல சின்ன படங்கள் எடுக்கிறதுல பெரிய சவால்கள் இருந்தாலும், ரிலீஸ் பண்றதுல பெரிய சவால்கள் இருந்தாலும், ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வந்து படம் விற்கிறது வந்து மிகப்பெரிய சவாலா இருந்தாலும், திரும்பவும் தயாரிப்பாளர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை வந்து திரையரங்குகள் மட்டும்தான் அப்படின்றது வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்த்தனா ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் கண்டென்ட் பேஸ்டு படங்கள் மக்களை இம்ப்ரெஸ் பண்ற படங்கள் நிச்சயமா ஒர்க் ஆகும் அப்படின்றதுக்கு வந்து சமீபத்த திரைப்படங்கள் வந்து உதாரணமா இருக்கு. என்னை போல இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் பெரிய நம்பிக்கையை உருவாக்கி கொண்டிருக்கிற தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சினிமா அஹ், ரசிகர்களுக்கும் அஹ், அஹ், எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
Press media, வந்திருக்க இங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸோட family, friends and Vetrimaaran sir, Thanu sir, Ranjith sir and G Prakash sir, actress ma'am, finally my friend Kamal Prakash. And நான் கமலுக்காக தான் வந்தேன். பட் நான் கமலை பத்தி பேசுறதோட நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஜிவி சார் பத்தி பேசணும். ஏன்னா நான் வந்து ஜிவி சார் வந்து கமலை எவ்வளவு பேக் பண்ணிட்டு இருக்காருன்றதை நான் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸா நான் கண்ணால பாக்குறேன். அது வந்து ஆஹ், ஒரு டைரக்டருக்கு அது ஒரு நடக்குது, ஒரு ஹீரோ மூலமா, ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்க ஒரு பெரிய டெக்னீஷியன் மூலமா, in terms of music, producer, whatever. It's because I think the trust that he has on Kamal and அவ்வளோ சீக்கிரம் அது நடக்காது கமல். அது you are blessed to have somebody like G V sir who has been backing you from day one. ஏன்னா நீ ஹைவே காதலின்ற ஷார்ட் ஃபிலிம் பண்ணதுல இருந்து அவர் வந்துட்டு உன்னை வந்து பேக் பண்ணிட்டு இருக்காரு, which is a very good thing, like you know just backing talents. And நான் வந்து உங்க செட்டுக்கு வந்திருந்தேன் சார், நீங்க அன்னைக்கு இல்லை. ஸோ ஒரு திடீர்னு ஒரு பாகுபலி செட்டுக்குள்ள போற மாதிரி இருந்தது எனக்கு. பிரம்மாண்டமா இருந்தது. எனக்கு கமல் பிரகாஷ் இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல பற்றி என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது. பார்த்தா ஒரு பெரிய கப்பலே கட்டி வச்சிருக்காங்க. உள்ள அவ்வளவு பேர் இதோ கூச்சுன்னா இருக்கானுங்க தண்ணிக்குள்ள. அதுக்கப்புறமா ஆஹ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஒரு இரநூறு முந்நூறு பேர் அந்த செட்ல வேலை பாக்குறாங்க. எல்லாம் இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் சும்மா ஓடினே இருப்பானுங்களே, அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கானுங்க. அதுக்கப்புறமா மேல இருந்து தண்ணி கொட்டுது அப்படியே ஆன் அப்படின்னா மேல அப்படியே ஷவர் ஃபுல்லா அப்படியே ரெயின் அடிக்குது. So it is technically a bigger budget film than what this industry talks in terms of the market, that, this, everything. But the conviction that a producer has to just make a vision come through, பார்த்துக்கலாம் பட்ஜெட்லாம் அப்புறம், பட் ஆனால் at the end of the day, what is needed for the film first and backing that idea is what a great producer is, and that's what G V sir is. And uh, me knowing what all he has gone through and you giving him such a அவ்வளோ பெரிய ஒரு uh, ஒரு ஒரு கேன்வாஸ் கொடுக்கும் போது, I hope you have used it very well, Kamal. Like you know uh, that is very important, and uh, thank you so much for that, sir. And uh, with respect to Gokul Binoy, the cinematographer, எனக்கு அவரை தெரியும், ரொம்ப நாளாவே தெரியும் from uh, in the days. He's an excellent cinematographer and you're blessed to have him in your technical team. And uh, Divya Bharathi ma'am, உங்களுடைய பேச்சுலர்ல உங்க ரெண்டு பேரோட பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது with respect to the songs and everything. And finally it is happening again for this film அப்படின்னும் போது I'm so I mean so happy for you. It's maybe it's meant to happen this way. Uh, And G Prakash sir, நான் வந்து எனக்கு உங்களை த்ரிஷால நயன்தாரால வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஜாலியா வருவார் யாராவது. இன்ஃபேக்ட் நீங்க அந்த பா- பாபா பாஸ்கர் இதுல வந்து பயங்கரமா டான்ஸ் ஆடி இருப்பீங்க. எனக்கு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சுன்னா, அதுக்கு முன்னாடி விஜய் சாரோட பாட்டுல வாங்கணும் அவனுக்கான தான் ஆடி இருப்பீங்க. டப்புன்னு கட் பண்ண இங்க பயங்கரமா இறங்கி குத்திருந்தீங்க. It shows lot of effort. எனக்கு ரொம்ப அதுல இருந்து பிடிச்சிருந்தது. அகைன் பேச்சுலர்ல ரொம்ப பிடிச்சிருந்தது. Like you know and in this kind of film where it needed lot of technical support, நீங்க அதை ப்ரொவைட் பண்ணிருக்கீங்கன்னும் போது, like you know shows basically what a human you are. So I'm very again thankful to you. And Kamal, uh, நான் டீசர் பார்த்தேன். It was very it was lot in a very good standards. Actually Kamal பத்தி சொன்னா, is more of a technical guy. See, directors, writers அப்படின்றது நம்ம ஊர்ல அதிகமா இருக்கு அப்படின்றது தான். But director itself is a big job அப்படின்றது வந்துட்டு with respect to these kind of films. ஏன்னா சச் டெக்னிக்கல் திங்ஸ் ஹேண்டில் பண்றது, like you know in terms of previs, இப்போ இப்போ ஏதாவது எங்க கேங்ல, இப்போ நானு, விக்னேஷ், அஹ், பிரதீப் இவங்கெல்லாம் வந்துட்டு we're all one gang, is my like brother to me Kamal. So இப்போ ஏதாவது டெக்னிக்கா புதுசா ஏதாவது ஒன்று வந்திருக்கு, ஏதாவது ஒரு புதுசா ஒரு ஆப் வந்திருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்குன்னா அது கமல் தான் ஃபர்ஸ்ட் காண்டாக்ட் பண்ணுவான், இல்ல அவனே வந்து சொல்லுவான். So it's like it's very important to stay updated with everything and it reflects on your film. நான் டைம் எடுத்துக்கிறேன், சாரி, நான் கொஞ்சம் just I'm happy. And Ranjith sir, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் sir, for all the works that you're doing with so much of heart, with different backdrops. I'm happy that you come to support this film and my friend. And Vetrimaaran sir, நான் இப்போ அந்த ஸ்டேஜ்ல நிக்கிறதுக்கு நீங்க ஒரு முக்கியமான காரணம். எனக்கு உங்களை ஞாபகம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. முதல் முத்தம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், எனக்கு அவார்ட் கிடைக்கல. ஆனா நீங்க வந்து இந்த பையன் நல்லா ரைட்டரா வருவான்னு சொல்லிட்டு நீங்க சொன்னதை வச்சுதான் ஒரு பத்து வருஷம், அதுக்கப்புறம் தான் இப்போ ஓ my கடவுளே, டிராகன் எல்லாமே. அண்ட் இந்த ஸ்டேஜை நான் ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு thanks சொல்றதுக்கு. அண்ட் தானு சார், எனக்கு நான் துப்பாக்கி அப்போ நான் ஒரு கொஞ்ச நாள் அசிஸ்டன்டா ஒர்க் பண்ணேன் சார், கத்தி அப்போ. அப்போ நீங்க வந்ததை பார்த்தேன். உங்க பேஷன் எனக்கு அப்போ தெரியும் சார். நீங்க what a film producer, everything you are, and you're great salesman. The in terms of marketing உங்களை அடிச்சுக்க வேலையே இல்லை sir. I'm so glad that என்ன உங்களுக்கெல்லாம் முன்னாடி என்னையும் கூப்பிட்டு இங்க பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி first of all. And I'm so happy. Kamal, நீ நல்லா வரணும் for all the heart. And நீ ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்களுக்கு thanks சொல்ல மறந்துட்ட, which is very bad, உன்னோட ஒய்ஃப்க்கு, because the biggest balance your life is providing. நீ இப்போ நிம்மதியா கொஞ்சம் மூஞ்சி காமா இருக்குன்னா it's because of your family and your kids and everything, your parents. And uh, I take this opportunity to thank your wife, Kamal, Divya Kamal, for uh,
மாட்டி விட்டீங்க.
அதாவது நானே கடைசியில இன்னொரு தடவை வந்து இதை சொல்லலான்னு இருந்தேன்.
இல்ல, சொல்ல வேண்டியது நீ சொல்லலடா, எனக்கு சொல்லலடா. அவங்க நான் பாட்டு வந்து அதனால தான் சரி சொல்லிட்டேன். எனக்கு தோணுச்சு நீ சொல்லலன்னு சொல்லிட்டு.
திவ்யா, நானே சொல்லலான்னு இருந்தேன், நம்பிராத.
Very happy for you. And press and media, நீங்க டிராகன் கொடுத்த பெரிய சப்போர்ட், அவங்களால தான் இப்போ இந்த ஸ்டேஜ் எல்லாமே. நீங்க எழுதின ஒரு ஒரு வார்த்தையும் it has changed my life right from ஹோமே கடவுளே. நீங்க கிங்ஸ்டனுக்கும் அதே பண்ணணும்னு நான் ரொம்ப இது பண்றேன். Thank you so much.
செட்ல பேசுறது தான் எனக்கு வரும். பட் இன்னைக்கு it's a very very special day for me because எனக்கு வந்து ஜிவி டுவெண்ட்டி இயர்ஸா தெரியும். அண்ட் ஜிவி வந்து அன்னில இருந்து இன்னி வர ஒன்னே தான் சொல்லிட்டு இருப்பாப்ல, I want to do a certain திங்னா I want to do a certain thing. அது நான் பேஷனட்டா பண்ணணுன்ற அந்த சினிமாக்கு இருக்கிற அந்த ஒரு பேஷன் வந்து நான் வேற யாருக்கிட்டயும் நான் பார்க்கல, not at such a young age. And அவன் சொல்றது மட்டும் இல்ல, செஞ்சு காமிச்சிட்டான். Many times when he produces or when he does music, he'll say ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணலாம், டிஃப்ரெண்டா பண்ணலாம் சொல்லுவான், செய்வான். எனக்கு இந்த படத்துக்கு நான் நான் ஃபர்ஸ்ட் காலையில வரும்போது everybody is like some, I think mean median age must be twenty five years old. I felt like one old lady, <laughs> which I am. So I see the energy here. I love Kamal's work. It's extraordinary. And I love uh, Gokul's work. I was just telling them. And Rasa Rasa is fantastic. And um, வேற என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, because I think this film's passion is what makes this film. And I see the passion in everybody here. All the very best and congratulations. And Parallel Universe Pictures is uh, G V home production, N home production மாதிரி. So all the very best.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.